வணக்கங்க. விளக்கு அப்படின்னா அதில் பல வெரைட்டிஸ் பற்றி சொல்லலாம். ஸ்டார்டிங்கில் மண்ணுனால செஞ்ச அகல் விளக்கு வந்தது, காமாட்சி அம்மன் விளக்கு வந்தது. காமாட்சி அம்மன் விளக்குலேயே பித்தளை, வெண்கலம், வெள்ளி, தங்கம் அப்படின்னு பல வெரைட்டிஸ் விளக்குல வந்துட்டே தான் இருக்குது. இதில் சொல்ல எண்ணில் அடங்காத நம்பர்ஸில் விளக்குகள் இன்னைக்கு இருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதில் ஒரு டைப் ஆஃப் விளக்கு தான் பஞ்சகவ்ய விளக்கு. அப்படின்னா என்னங்க பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு சொன்னால், நம்ம செல்வம் அப்படின்னு நினைக்கிறதுல ஃபர்ஸ்ட் விஷயம் பசு. பசுமாடை நம்ம செல்வம், மகாலட்சுமி இந்த கலாச்சாரத்தில் நம்ம எல்லாருமே பார்ப்போம். பசுலேருந்து வரக்கூடிய அஞ்சு பொருளை வச்சு செய்கிறது தான் பஞ்சகவ்ய விளக்கு. அது என்னங்க அஞ்சு பொருள் அப்படின்னு சொன்னோன்னா, ஃபஸ்ட்டு பசுலேருந்து வரக்கூடிய சாணம், நெய், பால், தயிர், கோமியம், இந்த அஞ்சு பொருளையும் சேர்த்து செய்கிறது தாங்க இந்த விளக்கு. ஒரு வீட்டில் ஒரு நல்லது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் பசுமாட்டை கூப்பிட்டு அந்த பால் காய்ச்சி இது மாதிரி ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவோம். ஏன்னா மகாலட்சுமி உள்ளே வராங்க அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கும் காலங்காலமாக. அது மாதிரி அந்த சாணம் இருக்குல்லங்க, அதை வரட்டி தட்டி வீட்டில் ஹோமம் யாகம் இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு ஃபஸ்ட்டு போடக்கூடிய பொருளும் அந்த சாணத்தோட வெரைட்டியாக தான் வரட்டியாக தான் இருக்கும். அதெல்லாம் அதில் ஒரு நல்ல ஸ்மெல் வரும், வீடு ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபீல் பண்ணுவோம். அதெல்லாம் நம்ம எப்போவுமே எல்லாராலையும் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதுக்கு இது ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனுங்க. இதிலும் சாணம் இது மாதிரியான பொருட்கள் வச்சு தான் மெயினாக பண்ணவே செய்கிறாங்க. இது ஒரு பாசிட்டிவ் வைப்புன்னு சொல்லலாம். நம்ம விளக்கேற்றுற மாதிரி வீட்டில் வீக்லி ஒன்ஸ் ஃப்ரைடேவோ அல்லது மந்த்லி ஒன்ஸோ நம்மளுக்கு ஏற்றபடி கடையில் வாங்கிக்கலாம். எனக்கு இது ஒரு பீஸோட ரேட் வந்து டென் ருபி அப்படின்னு இங்கே சேல்ஸ் பண்ணாங்க. இது கொஞ்ச நாளாக நான் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நான் ஃப்ரைடே மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இது எப்படின்னா நார்மலாக திரி போட்டுட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றுவீங்களோ நெய் ஊற்றுவீங்களோ எப்படி விளக்கேற்றுவீங்களோ அது உங்களோட விருப்பம்தான். அதுபடி இது ஏற்றுனேன்னா ஃபஸ்ட்டு விளக்கு எரியிற மாதிரியே எரியும். அதுக்கடுத்து இப்போ நம்ம ஒரு யாகம் பண்ணுறோம் அப்படின்னா அது எப்படி எரியும், முழுவதும் அந்த தீலாம் எரியிற மாதிரி நம்மளுக்கு தோணும்ல. அது மாதிரி லாஸ்ட்டில் இதில் சாணத்தினால தானே பண்ணியிருக்காங்க, வரட்டி எப்படி எரியுது, அது மாதிரி இந்த சாணம் ஃபுல்லும் எரியும். அப்படி எரியும் போது வீடெல்லாம் கொஞ்சம் புகையாக அந்த மாதிரி வரும். அது ரொம்பவே நல்ல ஸ்மெல்லாக தாங்க இருக்கும். நம்ம ஒரு நம்பிக்கையோடு ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அது ஃபுல்லுமே நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் அதோட ரிப்ளேவும் இருக்கும். அதை நம்ம சுவாசித்தாலுமே நல்லது தான். ஃபுல்லு எரிஞ்சு முடிக்கும் போது அகல் விளக்குன்னா அந்த எண்ணெய் எரிஞ்ச பிறகு விளக்கை நம்ம எடுத்து வச்சுருவோம். இதில் அப்படி கிடையாது. ஏன்னா ஃபுல்லுமே எரிஞ்சு சாம்பலாயிடும். இதை நம்ம ஃபஸ்ட்டு ஏற்றும் போதே நார்மலாக வச்சு ஏற்றாமல் ஒரு நார்மல் அகல் விளக்கு எதுக்குள்ளையாவது வச்சு ஏற்றுனா அந்த பவுடர்லாம் அதுலேயே கலெக்ட் ஆகிடும். சாணத்துல இருந்து தாங்க நம்ம திருநூறு முதற்கொண்டு வருது. இது எரிஞ்சு முடிஞ்சு பவுடராக ஆயிடும். அதை நம்ம திருநூறாக கூட அடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கும் நம்ம வீட்டில் எது நல்லது நடந்தாலும் அடுத்து தொளிக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து கோமியமாக தான் இருக்கும். கோமியம் எதுலேருந்து வருது? அதுவும் பசுலேருந்து தான் வருது. அது எல்லாமே சேர்ந்து செஞ்சதுனால இந்த பொருள் நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுறதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது, நடக்கிறதெல்லாம் நல்லதாக இருக்கும் அப்படின்னு நம்மளோட நம்பிக்கை தான். இது மார்னிங் டைமில் நான் எப்படி பண்ணுறேன்னா, வீக்லி ஒன்ஸ் ஃப்ரைடே மார்னிங் விளக்கு வைக்கும்போது இது ஒரு விளக்கு சேர்த்து வச்சிருவேன். நீ எந்த டைம்லாம் விளக்கு வைக்கிறீங்களோ, மார்னிங் வைப்போம் அல்லது ஈவினிங் வைப்போம், அதில் ஏதாவது ஒரு டைம் கூட நம்ம வச்சுக்கலாம். நான் வச்சு வச்ச விளக்கு இருக்குது, அது எப்படி இருக்குதுன்னு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். நான் இது மாதிரி இருக்கிற விளக்கை தான் இந்த அகல் விளக்கில் வச்சு திரி போட்டு ஏற்றிருந்தேன். ஏன்னா அப்படியே வைக்கும்போது ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, அந்த சாம்பல் இதெல்லாம் ஏதாவது தட்டில் வச்சா கூட அது கறி கறியாக ஆயிடும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த அகல் விளக்கு எப்போவுமே நான் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா இதோட வேஸ்டெல்லாம் அப்படின்னு பாருங்கள், நல்லாவே எரிஞ்சு நான் அப்படி நொறுக்கியே பார்த்துட்டேன் ஃபஸ்ட்லேயே, அது நல்லாவே சாம்பலாக போயிடும். ஏன்னா ஒரு வரட்டி எரிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? சாம்பல் தானே கிடைக்கும். அது மாதிரி தாங்க இது கிடைக்கும். ஃபுல்லு சாம்பலாகிட்டு இப்படி தூள் தூளாக போயிடும். இது மாதிரி இருக்கிற விளக்கு நீங்கள் எரிக்கும் போது மட்டும், அல்லது நீங்கள் சாம்பிராணி புகை காட்டுறது ஏதாவது வச்சுருந்தா அதில் வச்சு கூட வச்சுக்கலாம். அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நம்ம தட்டில் எதுலையாவது வச்சு ஏற்றுனா அந்த தட்டு கூட கறி பிடிச்சிரும், அதை தேய்க்கிறதுக்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். அதுக்காண்டி அகல் விளக்குனா இதுலேயே நம்மளுக்கு ஸ்டோர் ஆகிக்கும் அந்த வேஸ்ட்டு எல்லாமே. அப்படி இல்லாட்டி நம்ம சாம்பிராணிலாம் காமிப்போம்ல, ஒரு இரும்பு கரண்டி நீங்கள் எந்த மாதிரி வச்சுருக்கிறீங்களோ அதில் வச்சு கூட ஏற்றலாம். இது ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பாக நான் ஃபீல் பண்ணுறேங்க. நான் ஃப்ரைடே ஃப்ரைடே மார்னிங் ஒன்ஸ் மட்டும் இதை நாங்கள் ஏற்றிட்டு இருக்கிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் அப்படிங்கிறதான் என்னோட நம்பிக்கை. ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு நல்ல அப்டேட்டோட பார்க்கலாம்.